இதுக்கு பேர் தான் bee swarming பேர்.
ம்.
தேனி வந்து ஒன்று காலி பண்ணிட்டு வந்துருச்சுனாலோ இல்லை கூட விட்டு பிரிஞ்சு வந்ததுனாலோ தேனீக்கள் வந்து இந்த மாதிரி கும்பலாக வந்து கூட்டில் ஏதோ ஒரு மலை மரக்கிளையிலையோ எங்கேயாவது இடம், அது எங்கே இடம் தோதா இருக்கோ அங்கே வந்து உட்காந்துக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த தேனி வந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு பாக்ஸ் வந்து இந்த மாதிரி அடை எடுத்துக்கணும்.
ம்.
அடை எடுத்து கொண்டு வந்து இந்த மாதிரி வைக்கணும்.
ம்.
இந்த மாதிரி வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா உள்ள தேன் முட்டை புழுலாம் இருக்கும், தேன் இருக்கும், முட்டை புழுக்கள், அதில் வேற தேனியோட குஞ்சுகள்லாம் இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி இருந்ததுன்னா உள்ள வந்து தேனீக்கள் வந்து அதோட குஞ்சுகள் அதோட குஞ்சுகள் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அது பாதுகா பாதுகாக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படியே இறங்கி உள்ள பராமரிக்க ஆரம்பிச்சிடும். இறங்குது பாருங்க. இது அப்படியே நம்ம இன்னொரு புது பாக்ஸ் எடுத்து அந்த பாக்ஸில் நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த அந்த ப்ரௌன் கலர் பாக்ஸ் எடுத்துருவாங்க, அந்த கீழே இருக்க பாக்ஸ்
இந்த புது பாக்ஸ் புது பாக்ஸ் கீழே இருக்குது அந்த பாக்ஸ்.
பாருங்க, எல்லாம் இறங்குது பாருங்க. இறங்கி அப்படியே குஞ்சுகளை எல்லாம் பராமரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ராணி இதில் ஒரு ராணி இருக்கும், அந்த ராணி வந்து இதில் இறங்கிக்கும் கீழே. ராணி ஒரு வேளை இறங்கலைன்னா திருப்பி தேனியெல்லாம் பறந்து போய் அங்கே ராணியோட உட்காரும். நம்ம பிடிச்சி திருப்பி உள்ளே போடணும். இந்த கீழால இருந்ததுன்னா எடுத்துடலாம். இப்போ சின்ன சின்ன மரம் இருக்கும் போது நம்ம எடுத்துட முடியும். இதே பெரிய மரமா இருந்ததுன்னா கஷ்டம். மேலே ரொம்ப உயரமா போச்சுன்னா ஏணி வச்சிருக்கலாம், இல்லை அதையும் மீறி ரொம்ப உயரமா போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஒரு கூட்டுக்கு வந்து ஒரு ஒரு ராணி தேனி தான் இருக்குது.
ஒரே ராணி தான் இருக்கும். ராணி பெருசா இருக்கும். நான் காமிச்சேன் அதுல அதுல காமிக்கிறேன், கொஞ்சம் பெருசா இருக்கும்ண்ணா.
பெருசாக இருக்குது,
இது பாருங்க, எல்லாம் இறங்கிருச்சு பாருங்க.
அதுதான் முக்கியம்.
அது பழைய கூட இருந்தனால அந்த பழைய வாசனைக்கு அப்படி கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, அப்படியே கொண்டு வாங்க. தெரியுதாங்கண்ணா? பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, சும்மா வாங்க, ஒன்றும் பண்ணாது வாங்க. இனிமேல் வா, எதையும் யாரையும் ஒன்றும் பண்ணாது. பார்த்தீங்களா, எல்லாம் இறங்கி அதோட குஞ்சுல எல்லாம் பராமரிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதோட குஞ்சு நினச்சிக்கும். வேற தேனியோட குஞ்சா இருந்தா கூட அதோட குஞ்சு நினச்சிட்டு. இதில் ராணி இருக்கான்னு தெரியல, நம்ம வச்சதுனால அப்படியே இறங்கிருச்சு. ராணி இல்லைன்னா கூட எல்லாம் இறங்குது பாருங்க. அதில் முட்டையெல்லாம் உள்ள இருக்கு.
அதான் இறங்கிருச்சுங்க.
இது ஆண் தேனி, இதுதான் ஆண் தேனிங்கண்ணா. ஆண் தேனி கருப்பாக வண்டு மாதிரி இருக்கும்.
ம்.
இது ஆண் தேனி கொஞ்சம் பெருசாக வண்டு மாதிரி இருக்கும்.
ஓ!
கொட்டாது, ஆண் தேனி கொட்டாது. அப்படியே கொண்டு.
இது எல்லாம் உள்ளே இறங்குது பாருங்க. சில சமயம் என்ன ஆகும்னா இதில் திருப்பி எல்லாம் மேலே ஏறுது அப்படிங்கிறது இதை பிடிச்சோம். என்ன பண்ணால் பொறுமையாக ஒன்றும் ஒன்றும்
ആ കവട്ടിനെ പെട്ടിയാരെ പൂറ ഒട്ടിക്കണം. இன்னும் இன்னும் மேலே தள்ளி வைங்க. இன்னும் அந்த பக்கம் அங்கிட்டு தள்ளி. ஆ, அந்த கவட்டைக்கு அங்கிட்டு போவோம். அப்படியே இருக்கு.
சில சமயம் அந்த பழைய வாசனை இருந்ததுன்னா திருப்பியும் போவோம், ஓடிடும். பார்க்கலாம். திருப்பி எங்கேயா மாறி மாறி போய் உட்காரும். டிஸ்டர்பன்ஸ் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுன்னா இங்கேருந்து மாறி இந்த பக்கம் போய் உட்காரும். மூடிடுச்சு, மூடி. இதெல்லாம் கலைஞ்சிருச்சு பாருங்க. இப்போ அங்கே ஒருவேளை ராணி இங்கே இருந்ததுன்னா எல்லாம் அங்கேயே வந்துடும். திருப்பி இங்கே பறந்து போகிறதெல்லாம் இங்கேயே வந்துடும். ஒருவேளை ராணி அங்கே பறந்து போச்சுன்னா திருப்பி எல்லாம் ராணி காணோம்னு இங்கேருந்து எல்லாம் அங்கே கிளம்பிடும்.
அதுதான்.
அதான் இப்போ எல்லாம் உள்ளே போகுது, ராணி இங்கே தான் இருக்குது. இந்த பாருங்க, எல்லாம் போகிற வேகத்தை பார்த்தீங்களா? அது கொடுங்களா,
ம். உள்ள போகுது.
எல்லாம் உள்ளே போகுது பாருங்க. இப்போ அங்கே இருக்க எல்லாம் உள்ளே வந்துடும்.